நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சடாக வந்து ஒரு கலெக்ஷன் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாருமே ஃபோன் பண்ணியே கேட்டீங்க, ஏன் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ட்டு. எல்லாருக்கும் காரணம் சொல்லியிருந்தேன். ஃபோன் பண்ணி கேட்காத உங்களுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த நேரத்தில் தான் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு ஐடியா பண்ணியிருந்தோம். அதனால் கடையை கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி பொருள்லாம் பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தி நம்ம வீடியோலாம் இனிமேல் பார்த்திங்கன்னா நல்லா கலெக்ஷன் பார்த்திங்கன்னா நிறையா வரும். அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். நம்ம வீடியோவில் அந்த அளவுக்கு நம்ம கடையை வந்து பெருசு பண்ணி நல்லா பண்ணியிருக்கிறோம். அதனால தான் வந்து தன்னால் வந்து நம்ம வீடியோ பண்ண முடியல. ஏன்னா அதுலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அதுலேயே இருந்ததுனால நம்ம பண்ண முடியல. சரிங்களா? இனிமேல் வந்து அடுத்தடுத்து நம்ம வீடியோ வந்து கலெக்ஷன் பாருங்கள். இனிமேல் புதுசு புதுசாக வரும். சரிங்களா? புதுசு புதுசாகவும் கலெக்ஷன் வரும். நம்ம ஆஃபர் அதுவும் நம்ம கொடுப்போம். சரிங்களா? இந்த வளையல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐம்பொன் வளையலில் புதுசாக வந்த வளையல் தான். அப்போ தான் நீங்கள் பார்த்த வளையல், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வளையல் பாருங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டிசைனில் வந்து வளையல் வந்திருக்குது. இந்த உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அது வந்து நான் ஃபஸ்ட்டு காமிச்சது ஃபஸ்ட்டு டிசைன், இது வந்து செகண்ட் டிசைன் அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். எத்தனை அது காமிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா மூணாவது காட்டுறது அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 2க்கு 4 மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஏன்னா 2க்கு 4 வந்து நம்மக்கிட்ட முடிஞ்சிருச்சு. கலெக்ஷனில் எல்லாமே 2க்கு 4 இருந்த கலெக்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. அதனால் 2க்கு 4 மட்டும் நம்ம வேலை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 4 டிசைன் சொல்லியிருந்தேன். 2க்கு 4 மட்டும்தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே கொடுக்குறோம். 200 ரூபாய்க்கே இந்த டிசைன் வச்ச வளையல் கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உருட்டு வளையல், இந்த உருட்டு வளையல் வந்து எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. 2க்கு 6, 2க்கு 6ல் வந்து இப்போ நம்ம வேலை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. 2க்கு 6 முடிஞ்சிருச்சு கொஞ்ச நாளாக. அப்புறமாட்டி அதில் வந்து நம்ம எல்லா சைஸுமே இப்போ கொண்டு வந்துட்டோம். அந்த உருட்டு வளையல் 2க்கு 2லேருந்தே இருக்குது நம்மக்கிட்ட. 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு வந்து 5 சைஸே அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை வளையல். இந்த பட்டை வளையல் வந்து எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இது வந்து நல்லா கோல்டு மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. இதுலேயும் 2க்கு 6 முடிஞ்சிருச்சு. அதுவும் இப்போ வந்து வேலை செஞ்சு கொண்டு வந்தாச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு 5 சைஸ் வந்து இந்த வளையல்லையுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டி வந்து இப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி நியூ டிசைனில் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். வெண்டைக்காய் முத்து அந்த வளையல் அது எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்து வெண்டைக்காய் முத்துலேயே நம்ம வந்து மெட்டி கொண்டு வந்திருக்கிறோம்.
இது வந்து பியூர் ஐம்பொன் மெட்டி. இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பொருள், சரிங்களா? எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த மெட்டி நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து வெண்டைக்கம்பத்து வளையல் எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. அதே இதை வந்து நம்ம ஐம்பொன்னில் மெட்டியாகவே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி. இது வந்து ஓப்பன் டைப், அதையும் சொல்லிடுறேன். நம்ம காலுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இந்த கால் பெருசாக இருந்தாலும் சிறுசாக பாருங்கள், இந்த கேப் தெரியுதா? லைட் அப்படின்னு நம்ம இது பண்ணிட்டு விரலில் மாட்டிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இது ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாய்க்கே ஒரு ஜோடி கொடுக்குறோம். இதில் வந்து ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது, கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும் சிறுசாகவும் இருக்குது. வேணுங்கிறது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஒரு ஜோடி 100 ரூபா, 100 ருபீஸ். சார் நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச அஞ்சு முக ருத்ராட்சியில் வந்து ஐமோன் கப்பு போட்டு கட்டியிருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் பாருங்கள், லிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த இலை அந்த இலையும் இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். வில்வ இலை வந்து அருமையாக இருக்கும். அதில் அந்த சிவனும் இந்த பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிவனும் வில்வ இலையும் இருக்கிற மாதிரி நம்ம அந்த கப்பு போட்டு கட்டியிருக்கிறோம். கப்பில் வந்து அந்த உருவம் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா, 250க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த பீகாக் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவரிங்கில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை அப்படியே ஐமோனில் வந்து கொண்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃபினிஷிங்கு. வளையம் மேலே வந்து ஜாயிண்ட் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். பியூர் ஐமன் வளையல் உங்களுக்கு பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐமோனில் தான் இந்த மாதிரி பின்னாடி இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். கவரிங்கில் வந்து அப்படியே ஒரு பட்டையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது வந்து நல்லா பியூர் ஐமோனில் வந்து இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேலும் மயிலும் இருக்கிறது மாதிரி இந்த டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஐமனில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம வந்து நல்லா ஃபினிஷிங்காகவே கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு டாலரு. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த காப்பு நம்ம என்னென்ன கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். காப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பீகாக், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வேல் வச்சு எனாமல் வச்சு இந்த காப்பு வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய நம்ம இதையும் சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் இப்போ மறுபடியும் நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயே நிறைய டிசைன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், அதையும் பாருங்கள். அப்படியே இதுலேயே பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சு எனாமல் வச்சு அது வந்து நிறையவே வந்திருக்குது. அடுத்து பாருங்கள் பால் காப்பு. இந்த காப்பு பார்த்தீங்கன்னா இந்த இன்றைக்கி காமிச்சிருக்க இந்த எல்லா காப்புமே பார்த்தீங்கன்னா பியூர் ஐமன் காப்பு. வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 350க்கே நம்ம கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஓம், ஒரு பக்கம் பாருங்கள் பட்டை புட்டு நடுவில் குங்குமம் வச்ச மாதிரி அந்த மாதிரி டைப்பில் வந்து இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 350 ரூபா தான். ஃபஸ்ட்டு இந்த காப்பில் வந்து ப்ளைனாக இருந்துச்சு, இப்போ வந்து நம்ம எனாமல் வச்சு கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் 350 ரூபா சொல்லியிருந்தேன். நல்லா சூப்பராக இருக்கும். பியூர் ஐமன் அந்த காப்பு எல்லாமே பியூர் ஐமன் தான். எல்லாருமே காப்பு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதனால் ஒரு காப்பும் நம்ம காமிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்கு. இது பாருங்கள், உடுக்க வச்சிருக்கிற மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் இருக்கிற மாதிரி வந்து காப்பு நல்லா. இது வந்து சில பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அந்த நேரத்தில் கொடுக்க முடியல, அதனால் இப்போ மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா சிவனும் நந்தியும் இருக்கிற மாதிரி நம்மக்கிட்ட வந்து காப்பு கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபுல் உருவம் இருக்கிற மாதிரியே இருக்கும். நந்தியும் பார்த்தீங்கன்னாலும் சிவனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமே காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிவனும் பார்த்தீங்கன்னாலும் நந்தியும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா பியூர் சூப்பராக இருக்கும், அப்படியே நேச்சுரலாக இருக்க மாதிரி காமிச்சிருக்கேன். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். அடுத்து பாருங்கள் எலிஃபெண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. யானை பார்த்தீங்கன்னா தும்பிக்கையை தூக்குன மாதிரி இந்த மாதிரி காப்பு இதுவும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. பியூர் ஐமனில் வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். யானை பாருங்கள் அப்படியே தும்பிக்கை தூக்குன மாதிரி இருக்கும். இந்த காப்பும் நல்லா ஒரு சூப்பரான காப்பு தான், வேணுங்கிற வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிவனும் நந்தியும் இருக்கிற மாதிரி நல்லா நேச்சுரலாக இருக்கிற மாதிரி காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்லேயே இருக்குது. சிவன் பார்த்தீங்கன்னா ஆஃப் டைப், இந்த பாருங்கள், நந்தியும் ஆஃப் டைப் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து கையில் வந்து அப்படியே படிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். அது வந்து முழு உருவம் அது வச்சும் நம்ம கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் பால் வச்சு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேல் மட்டும் இருக்கிறது மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு வேல் வந்து அப்படியே ரவுண்டாக வளைச்சிருக்க மாதிரி இந்த காப்பு வந்து கொடுத்துருக்கோம். இந்த காப்புலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூலாயுதம் காப்பு ஒன்று இருக்குது, இதையும் காமிச்சிடுறேன் உங்களுக்கு பாருங்கள். இந்த சூலாயுதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சூலாயுதம் இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பால் அந்த மாதிரி வச்சது இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். இன்றைக்கி காமிச்சிருக்க இந்த காப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எந்த காப்பு எடுத்தாலும் ஒரு காப்பு வந்து 350 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம், சரிங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா கலெக்ஷன் காமிச்சிருக்கேன். இனிமேல் அடுத்தடுத்து நம்ம வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கடை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வேலை பார்த்ததுனால தான் அடுத்தடுத்து நம்மளால் வீடியோ பண்ண முடியல. இனிமேல் வந்து அடுத்தடுத்து வீடியோ வரும், அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.